கர்க்கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டு. சார் இப்படி தான் வருஷா வருஷம் சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் சேஞ்ச் இல்லை சார்னா இந்த வருஷம் இருக்குங்க. உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது பாக்யஸ்தானாதிபதியான குரு விரயஸ்தானத்தில் இருக்கிறவர் இந்த வருஷம் உங்கள் ராசிக்குள்ளே வந்து உச்சமடைகிறார். இதில் ஒரே ஒரு விஷயம், ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி அனைத்து விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடக ராசியில, கர்க்கடக ராசியில் பிறந்தவங்க இளம் வயது ஆண் பெண்கள் படிப்பில் சுட்டியா இருப்பாங்க. படிப்பில் அவ்வளவு சுட்டி. இந்த கர்க்கடக ராசியில பிறந்தவங்க தான் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கு. அதே சமயம் இந்த கர்க்கடக ராசியில பிறந்தவங்க தான் வந்து யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கர்க்கடக ராசியில பிறந்தவங்க ஈவன் நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுத்து அப்படின்னா அவங்க சாதனை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, முதல் நான்கு ஐந்து மாதங்கள் உங்களுடைய புகழ் வெளியில வராது. யாரும் உங்களை பத்தி பெருமையா பேச மாட்டாங்க. நீங்க போயிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் செஸ் சாம்பியன் போறீங்க, அந்த இடத்துல இன்டர்நேஷ்னல் செஸ்லேயோ இல்லை இந்த ஷட்டில் காக்லேயோ இல்லை பால் பேட்மிண்டன்லேயோ போயிட்டு நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் ஜெயிச்சா கூட உங்கள் பேர் வெளியில் வராது. ஏன்னா உங்கள் பேர் இருட்டடிப்பு செய்யப்படும். ஆனால் எப்போ குரு உங்கள் ராசிக்குள்ளே வராரோ, அதாவது மே ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி, அதுக்கப்புறம் உங்கள் புகழ் ஓங்குவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய கேஷுவலாக ஒரு இன்டர்வியூ ஏதாவது ஒரு சேனலில் கொடுப்பீங்க, யூடியூப் சேனல்லையோ இல்லை ஏதோ ஒரு சேனலில் இன்டர்வியூ பண்ணுவாங்க, உங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, நான் இந்த மாதிரி இந்த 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 கேமில் போய் விளையாடிட்டு வந்தேன், இந்த இந்த சான்ஸில் வெட் வின் பண்ணேன் அப்படின்னு ஒன்று தான். அதுக்கப்புறமா தான் உங்கள் புகழ் ஓங்கக்கூடிய வகையில் இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சனிக்கு குரு பார்வை கிடைக்கும் ஜூன் ஒன்றாம் தேதி முதல். ஸோ ஒன் ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் தாமதப்படும். ஏன்னா சனி வந்து பாக்கியத்தை தடுத்துட்டு இருக்கார். அந்த தடுப்பை குரு போக்கக்கூடிய வகையில் இருக்காரு. அதனால வருட முற்பகுதி உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்லோனஸ் இருக்கும். எல்லாம் என்னமோ மந்தமாக போகிற மாதிரி இருக்கும். எதை எடுத்தாலும் சரி, உங்க திருமண பேச்சுவார்த்தை எடுத்தால் மந்தமாக இருக்கும். சரி சார் எனக்கு வேலை தான் கிடைக்கும்னு பார்த்தா வேலையிலையும் நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல பதவி கிடைக்காது. நீங்கள் வந்து ஒரு ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக உட்காந்த வைப்பாங்க.
கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இல்லை இல்லை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தலான்ட்டு. மேலே இருக்கிற உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருப்பான். ஸோ உங்களுடைய தகுதியை உணராதவர்களிடம் நீங்கள் வேலை செய்யும் சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அதில் கூட என்ன ஒரு நல்ல விஷயம்னா, உங்கள் திறமையை அப்போ தான் வெளிக்காட்டுவீங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, சார் நான் அவ்வளோ படிச்சிருக்கேன் சார், எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார், ஆனால் என்னை கொண்டு போயிட்டு வந்து சாதாரணமாக ஒரு மேனேஜர் கூட கொடுக்கல சார், எக்ஸிக்யூட்டிவாக உட்காந்துருக்கேன். என்ன காமிச்சிங்க, உங்களுடைய திறமை என்னன்னு கா இந்த வருஷம் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஒரு சட்டிலாக நீங்கள் ஒர்க் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலேருந்து திடீர்னு உங்களுக்கு லைம் லைட் கிடைச்சா எப்படி இருக்கும்? அது வருட பிற்பகுதியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ஜாகிரதையாக இருக்கணுங்க, உங்கள் ஹெல்த்தில் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம குரு வராரு. வருஷ பிற்பகுதியில் ஜென்ம குரு உங்களை வந்து காராகிரக வாசத்தில் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவரோ இல்லை பொது வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொய் வழக்கில் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சரி, நான் வந்து எந்த விதமான பொது வாழ்க்கையிலும் இல்லை சார், நான் வீட்டில் தான் இருக்கேன். அப்போ என்ன பண்ணுவார் அவர்? என்ன என்ன பண்ணுவார்னா, அப்போ உங்களை மருத்துவ ரீதியாக படுக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதிக்கு மேலே இந்த கடகராசியில் பிறந்த குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வம்ச விருத்தி ஏற்படும். அதுக்கு முன்னாடியே திருமணம் நடக்கணும். அதாவது குரு விரைய விரயஸ்தானத்தில் இருக்கும் பொழுதே உங்களுக்கு சுப செலவை ஏற்படுத்துவார். திருமணம் சார்ந்த செலவுகள், பார்ட்னர்ஷிப் சார்ந்த செலவுகள். நீங்கள் கம்பெனி நடத்திட்டு இருக்கீங்கன்னா, பார்ட்னர்ஷிப்பில் நடத்துறீங்கன்னா பிஃபோர் ஜூன் உங்கள் பார்ட்னர் நான் வந்து விலகிக்கிறேன், எனக்கு செட்டில்மெண்ட் கொடுத்து நான் வெளியில் போயிடுறேன். நீங்கள் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி செட்டில்மெண்ட் பண்ணுவீங்க. அவர் வெளியில் போனதுக்கப்புறம் உங்கள் பிஸ்னஸ் ஓஹோண்டு டெவலப் ஆகும். இதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜென்ம குரு உங்களுக்கு ஜூன் மாதம் வரார். இதனால் உங்களுக்கு வேறு கெடுதல் ஏதாவது உண்டா அப்படின்னா கிடையாது. எல்லாமே தடையற்ற சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி டு மே எல்லாமே ஸ்லோவாக இருக்கும். ஜூனில் ஆரம்பிச்சதுன்னா கட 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 கடன்ட்டு எப்படி நம்ம வருஷம் ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் மாதம் தாண்டி எடுத்துனா எப்போ டிசம்பர் வரும்னு தெரியாது. ஆனால் ஜனவரிலேருந்து மே மாதம் வரைக்கும் தள்ளணும், நாளை தள்ளணும். வேலை இல்லாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளுங்கிறது வந்து ஒரு யுகமாக தோணுன்னு சொல்லுவாங்க. நான் அனுபவப்பட்டிருக்கேன் சின்ன வயசில். அது மாதிரி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முதல் ஏப்ரல் வரை முதல் நான்கு மாதங்கள் நீங்கள் ஒரு நாளை தள்ளணும். ஒரு நாளை தள்ளுறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தள்ளுறதுக்கு போராடுவீங்க, பிரம்ம பிரயத்தனப்படணும். கஷ்டப்பட்டாதான் அந்த நாள் முடியும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு யுகம் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்ஸ் ஜூன் மாதம் பிறந்தெடுத்துன்னா இல்லை ஒரு நாள் ஒரு மாதங்கிறது வந்து இப்படிங்கிறதுக்கு போயிடும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக. ஆனால் உங்களுக்கு நேரம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது, தூங்குறதுக்கு நேரம் இருக்காது. புதுசாக முதலீடு செஞ்சுருப்பீங்க, புதுசாக வேலையில் சேருவீங்க, இடமாற்றம் ஏற்படும், சொத்து சேர்க்கை ஏற்படும், வாழ்க்கையில் திருமணம் நடக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மொத்தத்தில் இது எல்லாமே நல்ல விஷயம் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரி சார், நாங்கள் குடும்ப தலைவிகளாக இருக்கோம். நான் வந்து என் ஹஸ்பண்ட் எங்கள் என் ஹஸ்பண்ட் தான் வந்து ஃபாரினில் இருக்கார், நான் ஃபாரின் போகணும் அப்படின்னா yes, you are going to travel outside India. உங்களுக்கு கடல் கடந்த பயணிக்கும் சூழ்நிலை ஏற்படும். சார் நான் ஃபாரின்ல இருக்கோம் சார், நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வீட்டுக்கு திரும்பி தாயகம் திரும்பி வரணும், பாரத தேசத்துக்கு திரும்பி வந்து எங்கள் மண்ணில் கால் வைக்கணும்னு ஆசைப்படுறோம். கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயகம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்டர்பிரனர்ஸ், பிஸ்னஸ் ஓனர்ஸ் அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா புதுசு புதுசாக பார்ட்னர்ஷிப் வரும். நீங்கள் வந்து சீடு ஃபண்டிங் கேட்டிருக்கீங்களா? தாராளமாக கிடைக்கும். இப்போது சீடு ஃபண்டிங்னா என்ன சார்னா, ஒரு பத்து பேர்த்துக்கிட்ட வந்து ஒரு லட்சம் ஒரு லட்சம் வாங்கி பத்து லட்சத்தை நான் புரட்டிட்டு அதை வந்து நான் முதலீடு பண்ணி அதுலேருந்து நான் பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும். இந்த சீடு ஃபண்டிங் கிடைக்கும். ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு உண்டான மரியாதை உயர்வு ஏற்படும். ஸோ உங்களுடைய ப்ராடக்ட், உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அறிவியல் துறை சார்ந்தவராக இருந்தால் இந்த வருடம் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தகுதி இல்லைன்னு ஒதுக்கினவங்க உங்களுடைய தகுதியை ஒத்துக்கொள்ளும், அங்கீகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் திருமண யோகம் கைகூடும், வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, புதிய தொழில் துவங்குவது, குழந்தை பாக்கியம் ஏற்படுவது, படிப்புல அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக குழந்தைகள் வெற்றியடைவது, உங்களுடைய வியாபாரத்துல பெரிய லாபம் ஈட்டுவதுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் சொல்லிட்டீங்க, எதுவுமே கெடுதலை சொல்லலையே சார் அப்படின்னா ஒன்னே ஒன்று தான், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா திருமண யோகம், க குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி எல்லாம் நடக்கும், சுய தொழிலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பரிகாரமும் நம்ம சொல்லலை. மாதாந்திர பலன்கள் நம்ம சேனல்ல போட்டுன்னு இருக்கோம், அப்லோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள், உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பர்சன்டேஜ் எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லுங்க சார், எங்களுக்கு போன வருஷம் சொன்னீங்க நல்லா இருந்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. போன வருஷம் அதே தான் இந்த வருஷமும் மே மாதம் வரைக்கும் செவன்டி ஃபைவ் பர்சன்ட், ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ள குரு வரார். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருந்துட்டீங்கன்னா அது கூட நைன்டி பர்சன்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் நடக்கக்கூடிய வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான ஆண்டாக அமைந்திடும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும், கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.